Welcome to Pappi's Samayal. நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது Mushroom Pepper Fry. அது தேவையான பொருள் மஷ்ரூம், பெரிய வெங்காயம், பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, கடுகு போட்டுருங்க. கடுகு பொரியட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை உள்ளே போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த காளானை இந்த வெங்காயத்தில் ஆட் பண்ணிடுங்க. நான் இதில் 2 பேக்கெட் காளான் போட்டிருக்கேன். ரெண்டு பேக்கெட் போட்டாலும் ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் வரும். ஒரு 2 பேர் தான் சாப்பிட முடியும். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் அந்த தண்ணியில் கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். தண்ணி சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம பெப்பர் அரைச்சி வச்ச பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா தண்ணி எல்லாம் வத்துற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்கும். கொஞ்சம் சில்லி பவுடர் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. மெயினாக இது பெப்பர் ஃப்ரைனா மெயினாக பெப்பர் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு Mushroom pepper fry.